ரொம்ப டேஸ்டியான மரவள்ளி கிழங்குக்கு சூப்பரான ஒரு சைடிஷ் இடி துவையல். இந்த காம்பினேஷனில் நீங்கள் கிழங்கு வந்து சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் அருமையாக இருக்கும். நீங்கள் நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த இடி துவையல் வந்து கேரளா ஸ்பெஷல். கண்டிப்பாக நீங்கள் இதை செய்து சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவல். இதுக்கு இந்த மரவள்ளி கிழங்கு நல்லா தோலை உரிச்சிட்டு பொடிசாக கட் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கிழங்கு முங்குற அளவு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ கிழங்கு வெந்துருச்சான்னு பார்த்துக்கோங்க. வெந்துருச்சுன்னா அந்த கிழங்கெல்லாம் எடுத்துட்டு அதில் இருக்கிற தண்ணியை வந்து நம்ம வந்து வடிகட்டிடலாம். இப்போ அந்த கிழங்குக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இது வந்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு போட்டுட்டு சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிச்சிடலாம். இப்போ தாளிப்பு ரெடி ஆனதும் அந்த கிழங்கு அது கூடவே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கிழங்கு வேக வைக்கும் போதே மஞ்சள் தூள் போடணுன்னா போட்டுக்கலாம். இப்போ வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேங்காய் துருவல் இது கூடவே சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு வந்து சூப்பரான ஒரு சைடிஷ்ஷு ரெடி பண்ண போகிறோம். இப்போ கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் துருவலெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், கிழங்கு ரெடி ஆனதும் நம்ம வந்து ஒரு சூப்பராக ஒரு சைடிஷ் ரெடி பண்ணிடலாம். இந்த சைடிஷ் வந்து நாகர்கோவில் கேரளா சைடில் வந்து இந்த மரவள்ளி கிழங்குக்கு இந்த இடி துவையல் வச்சு சாப்பிடுவாங்க. இதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற சின்ன இடி உரலே போதும். இப்போ வந்து இதுக்கு மூணே மூணு பொருள் தான் சேர்க்க போகிறோம். கொஞ்சமாக புளி, அப்புறமா பச்சை மிளகாய், உப்பு, இந்த 3 பொருள் போதும். இது மூணையும் இந்த இடி உரலில் வச்சு நல்லா இடிச்சுக்கலாம். இடிச்சிட்டு அதை எடுத்துக்கோங்க. எடுத்து இந்த கிழங்கு அதில் தொட்டு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். கொஞ்சம் காரம்லாம் அதிகமாக இருக்கும். அப்படியே நீங்கள் லைட்டாக தொட்டாலே போதும். கிழங்கு இப்படி லைட்டாக அதில் தொட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை செய்து பாருங்கள்.